Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷனுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் என்ன கேட்குறாங்கன்னா, 102ல் ஒரு பேஷண்ட் இருக்காங்க, ராணி முகர்ஜின்னு சொல்லிட்டு, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ரிசப்ஷனில் இருக்கவங்க ஓகே இருங்க நான் கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து ஃபோனை வச்சுட்டு திருப்பி வந்து இன்னொரு லைனுக்கு ஃபோன் பண்ணி இந்த 102ல் இருக்கிற ராணி முகர்ஜி எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோடனே அந்த பொண்ணு என்ன பதிலோ ஃபோனில் திருப்பி எடுத்து, நீங்கள் ராணி முகர்ஜி பற்றி கேட்டிங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்காங்க, காலையில் தான் அவங்களோட பிளட் ரிப்போர்ட்லாம் வந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காங்க, டாக்டருக்கு ஒரே சந்தோஷம், அநேகமாக அடுத்த வாரத்தில் அவங்கள வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே இந்த வந்து ஒரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் வந்துச்சா அந்த ஃபோனில். அப்புறம் இவங்க வந்து இந்த ரிசப்ஷனிஸ்ட் வந்து, ஓ நீங்கள் அவ்வளோ சந்தோஷப்படுறீங்களா, நீங்கள் அவங்களுக்கு என்ன சொந்தமாக பந்தமாக என்ன, நீங்கள் என்ன ரிலேட்டிவ் அவங்களுக்கு அப்படின்னு கேட்டோடனே இந்த ஃபோன் பண்ண வந்து சிரிச்சுக்கிட்டே, நான் தான் அந்த 102ல் இருக்க ராணி முகர்ஜி அப்படின்னு அந்த பொண்ணு அந்த லேடி சொல்லியிருக்காங்க. ஏன் நீங்கள் உங்கள் ரூம்லேருந்தே இங்கே ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து பல பேரை பல தடவை கேட்டுட்டேன், நான் எப்படி இருக்கேன், எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறேன், வரவங்கள யாருமே எனக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நானும் டாக்டர்கிட்ட கேட்டேன், நர்ஸ் கிட்ட கேட்டேன், வரவங்ககிட்ட எல்லாத்திட்டையும் கேட்டேன், யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால தான் நானே வந்து எனக்கு என்னோட ரிசல்ட் வந்து நான் ரிசப்ஷன் மூலியமாக கேட்டுட்டேன். பரவாயில்ல, எனக்கு கேட்க வேண்டிய கேள்வி நான் கேட்டுட்டேன், நீங்கள் எனக்கு வர வேண்டிய பதில் கொடுத்துட்டீங்க, எனக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ இது ஒரு சின்ன கதை, அதனால தான் அதை சொன்னேன். என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது, அப்படியே ரொம்ப தோண்டு போயிடுறோம். அதுக்கு பதிலாக இப்படி மாதிரி க்ரியேட்டிவாக திங்க் பண்ணோம்னா நமக்கு திங்கிங்கும் பெட்டராக இருக்கும், நமக்கு கிடைக்க வேண்டிய பதிலும் நல்லா இருக்குது இல்லையா? ஸோ இந்த ஸ்டோரி நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.